ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். திருக்கார்த்திகை இன்னும் ஒரு வாரத்தில் வரப்போகுதுங்க. அதற்கு எனக்கு தெரிந்த சில டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காற்றடித்தாலும் அணையாத தீபம் ஏற்றணுமா, எண்ணெய் கசியாமல் விளக்கேற்றணுமா? அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விளக்குகளெல்லாம் போன வருஷம் நான் திருக்கார்த்திகைக்கு பொருத்திட்டு நல்லா கழுவி ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருந்தேங்க. அதை நாம் இப்போ ஒரு வாளியில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு, அதாவது இந்த விளக்குகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் வச்சு நம்ம உள்ளே போட்டுடலாங்க. அது போடும்போது கொஞ்சம் அந்த மாதிரி பபுள்ஸ் வரும். புது விளக்காக இருந்தால் பபுள்ஸ் நிறைய வருங்க. இது அப்படியே ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். இப்போது வெண்கல பாத்திரங்களை, பூஜைக்குரிய பாத்திரங்களை எப்படி விளக்குறதுன்னு நம்ம பார்க்கலாம். கொஞ்சமாக புளிச்ச மாவு தாங்க நான் எடுத்திருக்கேன். புளிச்ச மாவு, புளிச்ச தயிர், எலுமிச்சம்பழம், புளி எது வேணால் நம்ம போட்டு விளக்கலாங்க. கொஞ்ச நேரம் இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோம்னா சூப்பராக போயிருங்க. இந்த தாம்பாளத்துலேயும் நான் தேங்காய் நார் வச்சு தாங்க தேய்க்கிறேன். இந்த பாத்திரங்களையும் நாம் அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. அடுத்து விளக்குக்கு முக்கியமாக தேவைப்படுறது திரி. அதை நான் திரிச்சே வச்சுருக்கேங்க. இது பஞ்சு திரி, ரெண்டு ரெண்டு திரிகளாக இணைச்சி திரித்து வச்சுருக்கேன். அதில் நான் நெய்யை விட்டு ஊற வச்சுக்கிறேங்க. இந்த மண் விளக்குகளை நாம் பொருத்தி வைக்கும்போது எண்ணெய் கசியுங்க. அப்படி எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு அடியில் நெயில் பாலிஷ் நம்ம கொடுத்துக்கலாம். இதை உங்கள் குழந்தைங்க கிட்ட கொடுத்தா அவங்க அழகாக கொடுத்துருவாங்க. அவங்களோட பெயிண்ட் இருந்தால் கூட அந்த பெயிண்ட்டை நீங்கள் கொடுக்க சொல்லலாம். இப்படி பெயிண்ட் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் காஞ்சிருச்சுன்னா அது வந்து எண்ணெய் லீக் ஆகாமல் பாதுகாக்குங்க. நம்ம ஊற வச்ச விளக்குகளை இப்போ எடுத்து காய வச்சிடலாம். எப்படி ஈஸியாக காய வைக்கிறதுன்னு சொல்கிறேன் வாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவரில் இது காஞ்சிருங்க. ஃபேனுக்கு அடியில் இந்த மாதிரி பேப்பரை விரித்து நீங்கள் விளக்குகளை ஒவ்வொன்றா எடுத்து வைக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து அதை நாம் திருப்பி வைக்கணுங்க. வெயில் இருந்தால் நீங்கள் வெயிலில் காய வச்சிடலாம். இப்போது மழை நேரமாக இருக்கிறதுனால இதே போல் நம்ம சுலபமாக காய வச்சிடலாங்க. சின்ன சின்ன பேப்பர்களை பிச்சு அந்த விளக்குகளில் நம்ம ஒத்தி ஒத்தி எடுத்தோம்னா ஈரமெல்லாம் நல்லா வந்துருங்க. அவ்வளோதாங்க. நம்முடைய பாத்திரங்களும் தயாராகிடுச்சு. அதை நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க.
விளக்குகளெல்லாம் நாம் தாம்பாளத்தில் அடுக்கி வச்சுக்கலாம். இப்போது இதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் தூளில் கொஞ்சமாக தண்ணீர் கலந்துருக்கேன். நீங்கள் பன்னீர் கூட கலந்து வைக்கலாம். பட்ஸு இருந்தால் நீங்கள் அதை எடுத்து அதில் வச்சுக்கலாம். நான் எப்பயுமே கையில் தான் வைப்பேங்க. என் கையெல்லாம் ஒரே மஞ்சள். இந்த பாத்திரங்களை விளக்கும் போதும் கடைசியில் நான் மஞ்சள் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிடுவேங்க. அவ்வளோதாங்க. குங்குமம் இப்போ வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிடலாம். நான் நெய்யை உருக்கி வச்சுருக்கேங்க. நெய் விளக்கு ரொம்ப விசேஷம் இல்லையா? நெய் ஊற்றிருக்கேன். சில விளக்குகளுக்கு நான் எண்ணெயும் நல்லெண்ணெயும் ஊற்றுறேன். திரியை நம்ம எண்ணெயிலையோ நெய்யிலையோ ஊற வச்சு அதில் விளக்கில் போட்டு எரிக்கும் பொழுது திரி நீண்ட நேரம் நல்லா எரியுங்க. அவ்வளோதாங்க, தீபம் ரெடி ஆயிருச்சு. நாம் பொருத்திடலாம் வாங்க. தீபம் பொருத்தும் பொழுது நம்ம திரியை நல்லா நிமிண்டு விட்டு வெளியில் நல்லா நீட்டி வச்சு பொருத்தணுங்க. தீபம் பொருத்திய பிறகு திரியை நம்ம உள்ளே இழுத்து விட்டு எரிய வைக்கணும். முத்துச்சுடர் மாதிரி தீபம் எரியணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்போது எண்ணெய் கசியாது. வீட்டுக்குள்ளே நல்லா எரியும். வாசலில் வைக்கும்போது காற்றுக்கு அணைஞ்சிரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்னா திரி நல்லா கனமாக போட்டு நம்ம ஏற்றணுங்க. அப் நான் இப்போ கார்த்திகை நாட்டு சர்க்கரை வச்சு நீர் விளாவுறேன். நாம் எப்பொழுதுமே விளக்கேற்றும் பொழுது திருவமுது படைக்கணும். அதற்கு பால், பழம், சர்க்கரை ஏதாவது ஒன்று, கல்கண்டு கூட வைக்கலாங்க. நான் இன்றைக்கி கார்த்திகை நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். நீங்கள் என்ன வை டெய்லி என்ன வச்சு நெய்வேத்தியம் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. ஆசை ஆசையாய் இணைந்திருங்கள். ஆரோக்கியமான உணவை உண்டு. நன்றி.